கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் ஒரு பலசாலியான வாலிபனின் துயரமான முடிவு எனும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து மிகவும் பலசாலியான ஆனால் மிகவும் துயரமான முடிவை சந்தித்த ஒரு வாலிபனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தான் வம்சத்தானாகிய ஜோரா ஊரானாகிய மனோவா என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கோ பிள்ளை இல்லாதிருந்தது. நியாயாதிபதிகள் பதிமூன்று ஐந்தில் நாம் வாசிக்கிறபடி கர்த்தருடைய தூதரானவர் அவன் மனைவிக்கு தரிசனமாகி அறிவித்த காரியங்களை நாம் வாசிக்கிறோம். அது என்னவென்றால், நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது, அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான், அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றான். கர்த்தருடைய வார்த்தையின்படியே பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டான். அந்த பிள்ளை வளர்ந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த சிம்சோன் தேவ சித்தத்திற்காக பிறந்த வாலிபன். தேவன் அவனை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவன். சிம்சோனின் சில உயிர செயல்களை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, கையில் ஒன்றுமில்லாத போதும் ஒரு சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல கிழித்து போட்டான். முப்பது பெலிஸ்தியரை தனியாகவே அவன் கொன்று போட்டான். முன்னூறு நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாளோடு வாள் சேர்த்து இரண்டு வாள்களுக்கும் நடுவே பந்தங்களை வைத்து கட்டி பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தியரின் வெள்ளாண்மையிலும் அவைகளை ஓடவிட்டு, அதாவது அந்த கதிர்கட்டுகளையும் வெள்ளாண்மையையும் திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவன் சுட்டெரித்து போட்டுவன். இன்னொரு விசை, ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டவன். இன்னும் சிம்சோனின் பலம் அவனுடைய தசைகளில் இல்லை. இந்த அசாதாரணமான பலத்தின் ரகசியம் என்னவென்றால், கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் காணப்பட்டது.
ஆனால் சிம்சோன் தேவனுடைய சித்தத்தை மறந்து உலக இச்சைகளுக்கு அடிமையானான். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனை விட்டு விலகி போனார். என்ன ஒரு பரிதாபம் பாருங்கள். ஏன் சிம்சோனுக்கு இந்த பரிதாபம்? அவன் என்றென்றைக்கும் நிலை நிற்கும் கர்த்தருடைய யோசனையை நாடவில்லை, பெற்றோரின் அறிவுரையை கேட்கவில்லை, தன் சுயபுத்தியின் மேல் சாய்ந்து தன் கண்களுக்கு பிரியமானதை பின்பற்றினான். தேவனுக்கு விரோதமான ஜனத்தை அவன் தேர்ந்தெடுத்தான். இந்த சிம்சோனின் துயரமான முடிவை நாம் பார்க்கிற பொழுது, பெலிஸ்தியரின் கையில் சிக்கினான். பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி காசாவுக்கு கொண்டு போய் வெண்கல விலங்குகளினாலே அவனை கட்டி சிறைச்சாலையிலே மாவாட்டும்படியாக செய்தார்கள். சிந்தித்து பாருங்கள், சிங்கத்தை கிழித்த கைகள் இப்பொழுது விலங்கிடப்பட்டிருக்கிறது. ஆயிரம் பேரை கொன்ற வீரன் இப்பொழுது கண்ணிழந்து மாவரைத்து கொண்டிருக்கிறான். இஸ்ரவேலின் விடுதலைக்காக வந்தவன் இப்பொழுது அடிமை. என்ன ஒரு வேதனை பாருங்கள். கடைசியாக அந்த சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாக இந்த பெலிஸ்தியர் கையில் பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் தான் இருந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களின் ஒன்றை தன் வலது பக்கத்திலும் மற்றொன்றை தன் இடது பக்கத்திலுமாய் பிடித்து கொண்டு தன் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. அவன் ஜீவன் மடிந்தது. ஆகவே இன்றைய இளைஞர்களே, தேவனுடைய அழைப்பை மறக்காதீர்கள். சிம்சோனை போல நீங்களும் ஒரு நோக்கத்திற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். தேவனுடைய சிந்தையையே வாஞ்சித்து அதையே செய்து நிறைவேற்றுங்கள். பெற்றோர்களின் அறிவுரைகளை மதியுங்கள். சிம்சோன் பெற்றோரின் வார்த்தைகளை கேட்காததால தான் இந்த வேதனைக்குள்ளானான். நீங்கள் பெற்றோரின் அறிவுரைகளை கேட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய புத்திரர்களாய் மாற்றப்பட்டு தேவனுடைய ஆவியினாலே நாம் பலப்படுத்தப்படுவதே முக்கியம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் கர்த்தரை சித்தம் செய்ய கிருபை செய்வாராக. ஆமேன்.